அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற தொடர் பதிவு வந்துட்டுருக்கு. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பதிவுகள் நம்ம பதிவிட்டுட்டோம். இந்த பதிவில் இந்த மலர் மருந்துகளை கற்றுக்கிறவங்களுக்காக சற்று வித்தியாசமான புதுமையான பதிவாக கார்ட்டூன் மூலமாக ஒரு கேரக்டரை சொல்லி அதுக்கு என்ன மலர் மருந்து அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதில் ஏதாவது திருத்தம் செய்யலாமா? இதை வேறு மாதிரி அமைக்கலாமா? இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இது எல்லாத்தையுமே கமெண்ட்டில் அவசியம் சொல்லுங்கள். அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து இந்த மாதிரியே பதிவுகளை பதிவிடலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. வாங்க இப்போ வீடியோவை பார்க்கலாம். ஹலோ மணி சார், வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன்.
வணக்கம் சார். பையன் நல்லா படிக்கிறதுக்கும் நிறைய மார்க் வாங்குறதுக்கும் மருந்து ஏதோ சொல்கிறேன்னு சொன்னீங்க, சொல்லுங்கள் சார்.
சொல்கிறேன் மணி சார். மருந்து எது அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த மருந்தை பற்றி நான் முக்கியமான சில விஷயங்கள் சொல்லிடுறேன். ஏன்னா இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் மருந்து வாங்கி கொடுக்கறதுல உங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காது.
சரிங்க சார், சொல்லுங்கள் சார். நீங்கள் சொல்கிற மாதிரியே வாங்கி கொடுக்குறேன்.
நான் சொல்கிற இந்த மருந்துகளை லண்டன் பேட்ச் மலர் மருந்துகள்னு சொல்லுவாங்க. இது எல்லா ஹோமியோபதி கடையிலையும் கிடைக்கும். இந்த மலர் மருந்துகளுக்கு எந்த விதமான பத்தியமும் கிடையாது, உணவுக்கு முன்னாடி பின்னாடிங்கிறதும் கிடையாது. அதே மாதிரி இந்த மருந்துகள் சாப்பிட்றப்போ எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது.
சார், நீங்கள் சொல்கிறத பார்த்தா எந்த பயமும் இல்லாமல் கவலையும் இல்லாமல் இந்த மருந்தை யார் வேணாலும் வாங்கி சாப்பிட்லாம் போல இருக்குங்க சார்.
ஆமாங்க மணி சார், கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த மலர் மருந்துகளை சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரலும் யார் வேணாலும் சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ உங்கள் பையனோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள், அதுக்கேற்ற மலர் மருந்து நான் சொல்கிறேன்.
சார், நான் நேற்று சொன்னது தான் சார். நூற்றுக்கு ரெண்டு மார்க்கு அஞ்சு மார்க்கு இப்படி வாங்குறான் சார். பத்து மார்க்குக்கு மேலே எந்த சப்ஜெக்ட்லேயும் வாங்குறதே இல்லை. நல்லா படிக்கிறான், உக்காந்து படிச்சுட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் எதனாலன்னு தெரில சார், நூற்றுக்கு ரெண்டு மார்க் அஞ்சு மார்க்கு வாங்குறான் சார். இதுதான் சார் அவனுடைய பிரச்சனை.
கவலையே படாதீங்க சார். இந்த மாதிரி ரெண்டு மார்க்கு அஞ்சு மார்க்கு இப்படி பத்து மார்க்குக்கு உள்ள நூற்றுக்கு வாங்குகிற குழந்தைங்களுக்குன்னு அற்புதமான ஒரு மலர் மருந்து இருக்குது. அதை தொடர்ந்து தொடர்ச்சியாக விட்டு விட்டு கொடுக்காம தொடர்ச்சியாக ரெண்டு மூணு மாதம் கொடுத்தீங்கனாலே ஐம்பது மார்க் அறுபது மார்க் கிட்ட வாங்கிடுவாங்க.
சார், இந்த மலர் மருந்து நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். உங்களுடைய மகனுடைய ஒரே ஒரு சிம்டம் கேரக்டர் தான் நீங்கள் இப்போ சொன்னீங்க. இதை வச்சு நான் மருந்து சொல்கிறேன். இருந்தாலும் உங்கள் மகனை இந்த மலர் மருத்துவத்துறையில் நல்ல அனுபவம் உள்ளவங்ககிட்ட கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்க இன்னும் நல்லா விசாரித்து சிறப்பாக பல மருந்துகள் காம்பினேஷன் போட்டு கொடுப்பாங்க. அப்போ இன்னும் சூப்பராக வேலை செய்யும்.
சரிங்க சார், நீங்கள் சொல்கிற மருந்தை ஒரு மாதம் வாங்கி கொடுக்குறேன். திருப்தியாக இருக்குதுன்னா தொடர்ந்து கொடுக்குறேன். இல்லாட்டினா நல்ல ஒரு ஆலோசகரை நீங்களே சொல்லுங்கள், அவங்கக்கிட்ட கூட்டிகிட்டு போய் விவரமாக விசாரித்து கொடுக்க சொல்லி நான் மருந்து வாங்கிக்கிறேன் சார்.
லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளில் செஸ்ட்நட் பட் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது சார். இந்த செஸ்ட்நட் பட் அப்படிங்கிறது மலராத மொட்டு, அந்த மொட்டிலிருந்து எடுக்கிற மருந்து. இந்த மலர் மருந்தை நம்ம கொடுக்குறப்போ அறிவு வளர்ச்சி அவ்வளோ சிறப்பாக இல்லாத எந்த குழந்தையாக இருந்தாலும் அவங்க பிரகாசமான ஒரு அறிவு நிலைக்கு வந்துடுவாங்க.
சார் சார் நட்டு பட்டுங்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல சார், வாயிலையும் நுழைய மாட்டேங்குது. இது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார். அதே மாதிரி அந்த ஆலோசகர் ஒருத்தரை சொல்கிறேன், நீங்கள் அதையும் சொல்லுங்கள் சார்.
மணி சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் ஒரு சீட்லேயே எழுதி கொடுத்துட்றேன். அதே மாதிரி ஆலோசகர் சொல்கிறேன்னு இந்த வீடியோவை பதிவிட்டுட்டு இருக்கிற ஸ்ரீநிலையத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் மகனை பற்றி நல்லா விசாரிச்சுட்டு அற்புதமான மருந்தை கொடுப்பாங்க. மிக சிறந்த மாற்றங்களை முன்னேற்றங்களை உங்கள் மகன்கிட்ட நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா?
Thank you very much sir. மலர் மருந்து பேரை எழுதி கொடுங்க. ஹோமியோபதி கடையில் நீங்கள் சொன்ன மாதிரி போய் வாங்கி இன்னையிலேருந்து கொடுக்க ஆரம்பிக்கிறேன். ரொம்ப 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 நன்றிங்க சார்.
Welcome மணி சார். மருந்தை இப்போவே எழுதி கொடுக்குறேன், இன்றைக்கே வாங்கி மகனுக்கு கொடுங்க. திரும்பவும் நாளைக்கு சந்திப்போம்.
ஓகே சார், ரொம்ப சந்தோஷம் சார்.
கார்ட்டூன் மூலமாக மலர் மருந்துகளை பற்றி பதிவிட்ட இந்த பதிவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவசியம் நீங்கள் தெரியப்படுத்துங்க. முழுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.